S K P brothers M Mallaiah Munish Kumarapuram. கேட்டு செய்யலாம், தப்பு இல்லை. நம்பர் அஞ்சு நோட்டீஸ் கொடு வாங்கிக்கோ. ஸ்ரீ புளியமாதனை வெற்றி புகழ் மேலமாவலங்கை ஸ்ரீ மஞ்சக்கொத்து கோணர் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மந்தை. நம்பர் ஒன்னு சினிமா எடுக்க வந்திருக்காங்களா? பிரியதர்சினி விளாத்திகுளம்.
மூஞ்சி நல்லா தெரியுது.
நம்பர் ரெண்டு ஸ்ரீ மஞ்சக்கொத்து கோணர் நினைவாக மேல்மந்தை கணேசமூர்த்தி. பதினெட்டாம் படி கர்ப்பசாமி துணை விகாசினி சங்கரப்பேரி. பதினொன்னா ஸ்ரீ ராஜராஜ துணை செண்பவல்லியம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர் பிரணய் காடல்குடி பாண்டியன் நகர் நீராய் புதுப்பட்டி. பதினஞ்சா நம்பர் பதினஞ்சு மணிகட்டி மாடசாமி துணை மகாலட்சுமி எம் எஸ் கமலா சக்கமாலபுரம் குறுக்குச்சாலை லட்சுமணா. ஆறு ஆறுல பதினஞ்சு ஆறு வீரக்குடி முருகையனார் ஸ்ரீ மணிகட்டி மாடசாமி மாணிக்கவல்லி மாணிக்க பிருத்திகா தேரங்குளம் ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி. பதி பதினாறு.
புது பேட்டரிண்ணே, அப்போல்லாம் ஆஃப் ஆகாது. ஆ ஆன் பண்ணிட்டேன், ஓட்டிக்கோ. இந்த ஓட்டிக்கோ.
கம்பியில உட்கார எச்சரிக்கை உட்கார்ந்திருப்பா. ஜெயக்குமார் அவர்களும் சூர்யா அவர்களும் இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவங்கி பாருங்கள். ஆட்டோ உள்ள போயிரு. மொத்தம் பதினேழு வண்டிகள். விளாத்திகுளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு போடுப்பா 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 போடுப்பா.
சைக்கிளே போடுவா. முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஸ்ரீ புளியமாதுணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா விரியதர் ஸ்ரீ விளாத்தி உள்ளாம் விளாத்தி குள்ளமா வினை தீர்த்த ஐயனாருனை சண்முகா தமிழ் செங்கப்படை சேர் பிள்ளையார் நத்தமா வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கயத்தாரா மேல மாவிலங்கையா, கயத்தாரா மேல மாவிலங்கையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வானம் போடுவா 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 வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் நடந்து கொண்டிருக்கின்றார், நடந்து கொண்டிருக்கின்றார். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் அப்படியே நார்மலா போ, நார்மலா போ, வேற இல்ல நார்மலா போய்க்க, நார்மலா போய்க்க. மொத்தம் பதினேழு வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை, மேல் மாந்தையா கயத்தாரா குமரா புரமா எஸ்கேபி பிரதர் எம் மல்லையா முனீஸ் குமரா புரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எஸ்கேபி பிரதர் எம் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக. கொஞ்சம் ஸ்லோவா போய்க்க, ஸ்லோவா போய்க்க, ஏன் அவசரப்படுற? ஸ்லோவா போய்க்க, ஸ்லோவா போய்க்க, ஒன்னும் அவசரம் இல்ல, ஸ்லோவா போய்க்க. நடந்து கொண்டிருக்கின்றான். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினேழு வண்டிகள் முதலாவதாக எஸ்கேபி பிரதர்ஸ் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக.
ஆ பழைய செல்லு புது செல்லு ரெண்டு செல்லுக்குமே நம்பர் அடிச்சு ஃபோன் அடிச்சிருப்பேன்.
இரண்டாவது இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக பிரியதர்சினி விளாத்தி உள்ளமா. கடுமையான போராட்டம். யாரும் யாருக்கும் அடிக்க கூடாது, யாரும் யாருக்கும் அடிக்க கூடாது.
ரைட்டா ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ விக்கி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனீஸ் குமராபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா மேல மாவிலங்கை மேல் மாந்தையா குறுக்குச்சாலை சக்கமால் புறமா. நடந்து கொஞ்சம் நார்மலா போய்க்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினேழு பதினேழு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா கடுமையான போராட்டம். ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல் மாந்தையா மகாலட்சுமி குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா ஜக்கம்மாள் புர்ரமா பிரியதர்சினி விளாத்தி குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிரியதர்சினி விளாத்தி குள்ளமா ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி மாணிக்க பிரத்திகா தேரன் குள்ளமா. கடுமையான போராட்டம். சுந்தரம் குதிரை மொழியா. முதலாவதாக எஸ்கேபி பிரதர்ஸ் மல்லையா முனீஷ் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி கோட்டல் கயத்தாரா மகாலட்சுமி குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா ஜக்கம்மாள் புறமா ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவா கணேசமூர்த்தி மேல் மாந்தையா சுந்தரம் குதிரை மொழியா கே கலை செல்வி மேல மருதூரா பிரியதர்சினி விளாத்தி குளமா. நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா குமராபுரமா, கயத்தாரா குமராபுரமா. கடுமையான போராட்டம். செந்திலா ராஜாவா மீண்டும் முதலாவதாக எஸ்கேபி பிரதர்ஸ் எம் மல்லையா முனீஷ் குமராபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில்.
விட்டுரு விட்டுரு எல்லாத்தையும் விட்டுரு. எல்லாம் வரிசையாக தானே வருது, ஸ்லோ பண்ணிக்கோ.
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
கடைசி வரைக்கும் ஓட்டுவோம். ஆ
மூன்றாவதாக மகாலட்சுமி குரு மணிகட்டி மாடசாமி துணை மகாலட்சுமி குறுக்கு சாலை எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா.
ஸ்லோ பண்ணிக்கோ, ஸ்லோ பண்ணிக்கோ.
நான்காவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். ஐந்தாவதாக பிரியதர்சினி விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற
இந்த போதில் இதுதான் அவர் மாடு வெட்டிக்கியா அசுர மாதிரி இருக்கா?
ஐந்தாவதாக சுந்தரம் குதிரைமொழி
காடர் காடர்குடி மாடு இந்த இது.
ஏழாவதாக கே கலைசெல்வி மேல மருதூர் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மையன்.
ம் ஓட்டிக்கோ
நடந்து கொண்டிருக்கின்ற பதினேழு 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 வண்டிகள்.
ஓட்டிக்கோ போ ஓட்டிக்கோ. ஆ ஓட்டிக்கோ. வரிசையாக போகிறாங்களப்பா.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கிட்டு
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எம்பி கோட்டார் கயத்தான். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாத்துறை.
ஓட்டி ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ முன்னாடி செட்டு போ.
மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாத்துறை மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மந்தை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மகாலட்சுமி குருகுச்சாலை எம் எஸ் கமலா ஜக்கம்மாள் புறமா சுந்தர குதிரை கொடியா
செட்டில் போகுதுப்பா நம்ம ஆளு. இந்த போது ஓட்டிக்கோ, முன்ன வச்சுக்கோ. மாடு அடைச்சிட்டு போவாங்க, எல்லாம் செட்டு சேர்ந்துருச்சு. ஓட்டிக்கோ
நடந்து கொண்டிருக்கின்றார். முதலிடத்தில் பிடிப்பதற்கு சத்தம் போதும்.
ஓட்டிக்கோ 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 பிரிக்காம
முதலிடத்தில் பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக எஸ் கே மல்லையா முனி குமராபுரம் முதலாவதாக.
கொஞ்சம் வச்சு ஓட்டு வச்சு ஓட்டு வைக்க.
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா சுந்தர குதிரை மொழியா? தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ஐந்து ஏக்கர் சுந்தரமா கயத்தார் ராஜாவா? ஐந்து குதிரை மொழி சுந்தரமா கயத்தார் ராஜாவா?
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. அதுதான் செட்டில் ஓட்டுனேன், அடைச்சிட்டு போறாங்க.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினேழு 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 வண்டிகள் முதலாவதாக முதலாவதாக எஸ் கே பி எம் மல்லையா முனி குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா சுந்தரம் குதிரை மொழி காயல் குடியா ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து போனார் நினைவாக கணேச மூர்த்தி வேல் மாந்தையா மகாலட்சுமி குருகுச்சாலை எம் எஸ் கமலா ஜக்கம்மாள் புறமா ஏ கலை செல்வி மேல மருதூரம் பிரியதர்சினி விளாத்தி குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினேழு பதினேழு வண்டிகள். முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனி குமராபுரம் முதலாவதாக.
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கணேசா. மூன்றாவதாக மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாந்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேச மூர்த்தி மேல் மாத்தை. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மகாலட்சுமி குறுக்கு சாலை எம் எஸ் கமலா ஜக்கம்மா
ஓடிக்க ஓடி. அதே இப்படி ஓட்டுறாங்க, கடுமையான போராட்டமா இருக்கு.
கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் பொன்னையா எஸ்பி ஹோட்டல் கணேசா. இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாந்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக.
பஸ் ஸ்டாப் தானே கரெக்டான இல்லை? வாணே வாணே வாணே. மூணு மூணு.
பாத்தீங்களா லைவ் பாத்தீங்களா ப்ரோ?
இந்த அடுத்த ரேஸுக்கு உன் கேமரா வேணும். ஆ ஆமாம் ஆமாம், உன் கேமரா வேணும். விக்கே விக்கே, ஏ ஆளை காணோம்.
கொடிய கொடினா நான் பறக்காங்க மாட்டை பார்த்துருப்பாங்க.
வேணாம் வேணாம் வேணாம், இருட்டு இருட்டு, போதும் போதும். ஏய் ஓட்டிக்க வைக்க போ. சரி ஓட்டி. ஏய் ஐயோ, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நான்காவதாக மஞ்சமுத்து போனார் நினைவாக
ஓடிக்க ஓடி
கருப்பசாமி தேவர் நினைவாக விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக மகாலட்சுமி குறுக்குச்சாலை மணிகட்டி பாடசாலையிலே எம் எஸ் குமரா சட்டமன்றம். ஐந்து வண்டிகள் தனியாக பதினேழு வண்டிகளிலே ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது
ஓடிக்கோ
கொண்டிருக்கின்றார். போடுமா போடுமா போடு. முதலாவதாக S K P brother Mallaiah Muni Kumarapuram, Kurukkusalai Kumarapuram. இரண்டாவதாக இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாந்துரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சமுத்து போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. கருப்புசாமி தேவர் நினைவாக விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல். கொஞ்சம் நார்மலா போங்க, கொஞ்சம் நார்மலா வண்டி லெப்ட்லயே வச்சு நாங்க இங்கிட்டு போய் முடியாது. முதலாவதாக கண்டெடுத்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினேழு வண்டிகளிலே முதலாவதாக S K P brother Mallaiah Muni Kumarapuram முதலாவதாக குறுக்குச்சாலை குமராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில். ஏசு போற பைக்கு தம்பி நிப்பாட்டி போங்க. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற.
ஓடிக்க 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 ஓட்டு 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 விக்கு முன்ன பாரு.
ஒரு ஒரு வீடியோ ஒரு வீடியோ மூணு நாள் அஞ்சு எடுங்க, ஒரு வீடியோ இங்க எடுங்க. என்ன வீடியோ ஒரு மாத்தி மாத்தி எடுங்க. மூணு நாள் அஞ்சு ஒரு வீடியோ எடுங்கப்பா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக S K P brother Mallaiah Muni Kumarapuram ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில். இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர் நினைவாக விகாசினி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி குதிரை மொழி சுந்தரா. பதினேழு வண்டியில் ஐந்து ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா.
லைட்டா ஓட்டு லைட்டா ஓட்டு.
ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா. முதலாவதாக S K P brothers Mallaiah Munees Kumarapuram முதலாவதாக. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாத்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி. ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா. ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா. கொஞ்சம் நார்மலா போ. அஜயா விஜயா பேரு. கொஞ்சம் ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ. மைக் வச்சு ரைட்ல வை, ரைட்ல வச்சுக்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி ரைட்ல வை மனே.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, பிரிக்க போறாங்க.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக S K P brothers Mallaiah Munees Kumarapuram முதலாவதாக. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி கோட்டல் கயத்தார். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழியே. ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா, அஞ்சாவது வண்டி தனியா நடந்து கொண்டிருக்கின்றார். போட்டு கொஞ்சம் போட்டுவேன். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ்கேபி பதினேழு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனீஸ் குமராபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவதாக மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி. ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் S K P brothers Mallaiah Munees Mallaiah Munees Kumarapuram ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில்.
ஓடிக்கோ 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 விக்கி.
இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சகுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். நான்காவதாக மஞ்சகுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். ஐந்தாவதாக சுந்தரம் குதிரை மொழி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரம் குதிரை மொழி. முதலாவதாக குமராபுரம், இரண்டாவதாக கயத்தார், மூன்றாவதாக மேல மாவிலங்கை மேல்மாந்தை, நான்காவதாக மேல்மாந்தை சங்கரப்பேரி, ஐந்தாவதாக குதிரை மொழி.
ஆ ஆ செட்டில் தானே வருது, வரட்டும் வரட்டும். செட்டில் தானே வருது, வரட்டும். செட்டுவா, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகளிலே முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் S K P brothers M Mallaiah Muni Kumarapuram முதலாவதாக.
ஓட்டிக்கோ. அதான்
போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு வீடியோ வண்டி வரட்டும், மைக்கடி போட்டு வீடியோ வண்டி வரட்டும், மைக்கடி போட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு போய் போட்டு போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் S K P brothers Mallaiah Muni Kumarapuram முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில்.
ஓட்டிக்கோ,
இரண்டாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
ஓட்டிக்கோ,
மூன்றாவதாக ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேச மூர்த்தி மேல்மாந்தை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பா.
ஓட்டிக்கோ. போக முன்னாடி எங்க
நான்காவதாக இதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை கருப்பசாமி தேவர் நினைவு. சுலோபோ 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 விகாசினி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சுந்தரம் குதிரை வருகின்ற சாரதி குதிரை மொழி சுந்தரம். ஸ்லோபயா ஸ்லோபோ மாட்டு ஒன்னு அவசரம் இல்லை, ஒன்னு அவசரம் இல்லை, ஒன்னு அவசரம் இல்லை, ஸ்லோபோ இல்ல ஸ்லோபோ வேகத்தடை தாண்டி ஸ்லோபோ. முதலாவதாக குமராபுரம், இரண்டாவதாக கயத்தார், மூன்றாவதாக மேல மாவிலங்கை மேல்மாந்தை, நான்காவதாக மேல்மாந்தை சங்கரப்பேரி, ஐந்தாவதாக குதிரை மொழி சாயல்குடி. ஸ்லோபோ ஸ்லோபோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்லோபோ. தற்சமயம் முதலாவதாக S K P brothers Mallaiah Muni Kumarapuram முதலாவதாக, இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். போட்டுமையா ஸ்லோ போட்டா ரொம்ப ஸ்லோ போற, அப்படியே போய்கிட்டே இரு, வேகத்தில் இருக்குல்ல, போய்கிட்டே இரு, போய்கிட்டே இரு, போய்கிட்டே இரு, இழுத்து போ, சும்மா இழுத்து போ. பல்க் இருக்கு, நல்லா டீசல் ஃபுல் பண்ணிக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ.
முதலாவதாக போட்டு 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 வேகத்துல சும்மா புத்தி புத்தி ஓட்டக்கூடாதுயா. தட தட டாரஸ் லாரி மாதிரி ஓடணுமையா தம்பி, போட்டுமையா.
யார் ரேணுகா சிமெண்ட் வண்டியா?
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ்கேபி பிரதர் மல்லையா முனி குமராபுரம் முதலாவதாக.
ஐயோ
முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக. வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை பஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேச மூர்த்தி மேல்மாந்தை. போட்டு மைக்குட்டி. முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை வெற்றி புகழ் மேலமாவிலங்கை மஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை முதலாவதாக வெற்றி பெற்றது.
மாடு பின்னாடியே வருது.
முதலாவதாக வெற்றி பெற்றது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
போதும் போதும், பிடிச்சிருக்க பிடிச்சிருக்க.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மகாசினி சங்கரப்பேரி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது. மூன்றாவது சைட்ல பாட்டை பிடிக்காதே மாப்பிள. மூன்றாவதாக வெற்றி பெற்றது பஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை விகாசினி சங்கரப்பேரி. சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத. ஏ, இப்படி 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 வண்டி இப்படி வண்டி.
ஜஸ்ட் மிஸ், என் வண்டி குறி வைக்குது.
யாரும் அடிக்க கூடாது. ஐந்தாவதாக மணியட்டி மாடசாமி மகாலட்சுமி குறுக்கு சாலை எம் எஸ் கமலா. ஏப்பா வீடியோ சிவா.